சேஷே சயானாம் கருடேன யாந்திம் பத்மே நிஷண்ணாம் அதிரத்ன பீடம் ஹயார்ஷனைஹி ஆஸ்ரிதவந்தி கிருத்தியாம் ஸ்வாமாகிருதிம் ஸ்வப்னதிருஷா ததர்ஷ. அப்பேற்பட்ட அந்த தேவகி இருந்தாள். பொதுவா அழுதுண்டே இருப்போம். இப்ப காவலாளிகளெல்லாம் முறைச்சு பார்க்கறா, அவ பயந்து ஸ்தம்பிச்சு நிக்கிறா. ஏன்னு கேட்டார் தேசிகன், அவளுக்கு முறைச்சு பழக்கம் இல்லை, வயத்துல ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுக்கு முறைச்சு முறைச்சு பழக்கம், இவளுடைய அதோட குணம் இவளுக்கு வந்துடுத்துன்னார். முறைச்சு முறைச்சு பார்க்கறாளாம் ஆச்சுன்னார். அப்போ ஒரு நாள் ஆவணி மாசம் ரோஹிணி நட்சத்திரம் அஷ்டமி திதி. ஏன் சுவாமி அஷ்டமி திதின்னார்? அஷ்டமி ரோஹிணிங்கிற ரெண்டு திதிகள் வைகுண்டத்துக்கு போச்சான். பெருமாள் அழுதுதான். பெருமாள் ஏண்டே ஏண்டா அழறேள், அஷ்டமியோ நவமியோ இல்லை, லோகத்துல இருக்க வாழலாம் பஞ்சாங்கம் பார்க்கும்போது அஷ்டமி நவமினா வேண்டான்னு சொல்லிடுறா, எங்களை தூரக்க ஒதுக்கி வச்சுடுறா பகவானேன்னாராம். பகவான் சொன்னாராம், கவலைப்படாதே, அஷ்டமி உனக்காக நான் Krishna ரா பிறக்கிறேன், நவமி உனக்காக நான் ராமரா பிறக்கிறேன்னாராம். ஆச்சு. ரோஹிணி நட்சத்திரத்துக்கு எதுக்கு போகணும்னார்? ஏன்னா சந்திரனுக்கு இருக்கக்கூடிய பல பத்னிகள்ல இருபத்தேழு நட்சத்திரங்கள், ஒரு நட்சத்திரம் ரோஹிணி. ரோஹிணியை கண்டா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் சந்திரனுக்கு. ஆனா ரோஹிணிக்கு ஒரே கோபம். ஏன்னா சக களத்ரியா, சம்ஸ்கிருதத்துல களத்திரம்னா ஒய்ஃப், சக களத்திரம்னா கோ வைஃப், சக களத்ரி அதுதான் சக்களத்தி அப்படின்னு தமிழ்ல பேர். அந்த சக்களத்தியா இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம். சுவாதி என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு சுவாதியும் நிலாவும் சேரும் போதுதான் சமுத்திரத்துல முத்து பிறக்கும்னு ஒரு மரபு உண்டு. அதனால ரோஹிணி நினைச்சாலாம், எல்லார்கிட்டையும் சொல்றேன் ரோஹிணின்னா பிடிக்கும்னு, ஆனா முத்தை மட்டும் சுவாதியோட இருக்கும்போது பெத்தெடுத்து விட்டேள் சொன்னாளாம். சொன்னாராம் சந்திரன், கவலைப்படாதே, உன்னோட சேரும்போது ஒரு நீல கல்லை பெத்தெடுக்கிறேனாராம், அதுதான் Krishna பிறந்தார்னார். இந்திர நீலமணி சன்னி பாபகன சந்திர சூரிய நயன பிரமேய வாகீந்திர ஜனக சகலேஷ சூப்ர நாகேந்திர சயன சமன வைரி சன்னுத ஜக தானந்த ரக இந்திர நீலமணி சன்னி பாப கனச்சந்திர சூரிய நயன பிரமேய இந்திர நீல, இந்திர நீலத்தை ஒத்த பகவான். இந்த கல்லு கடைக்கெல்லாம் போனேன்னா சஃபயர், ப்ளூ சஃபயர்னு இருக்கும், அந்த மாதிரி இருப்பாராம் பகவான். அதை சொல்றார், ஸ்வாதி சபத்னி கில தாரகாணாம் முக்தா பலானாம் ஜனனீதி ரோஷாத் சாரோஹிணி நீலமசூத ரத்னம் கிருதாஸ்பதம் கோபவது குச்சேஷு. பெருமாள் பிறக்க போறாருன்னு தெரியறது. அப்படியே அந்த கருத்த மேகங்களெல்லாம் கிருஷ்ணமேக ஜனிதாம் ஜனிதாபஹராம்னு அந்த அஷ்டமி திதியில வந்து வரக்கூடிய சந்திரனின் கிரணங்களை கூட வரவிடாமல் தவிர்க்கிறதா. மழை பீரிட்டுன்னு கொட்டுறதா, கொட்டக்கூடிய மழையில யமுனா நதி அப்படியே ஜலத்தெல்லாம் பீரிட்டுன்னு ஓடுறதாம், மரங்கள்லாம் அதுல சேர்ந்து தொபக்கட்டி தொபக்கட்டின்னு விழறதாம், அப்படியே தன்னுடைய கரையை புரண்டு ஓடுறதான் யமுனை. வெளியில இருட்டு, காராகிருகமும் இருட்டு, வெளியிலேந்து உள்ள வெளிச்சம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. வலி எடுத்ததாம் தேவகிக்கு ஆ என்று சொல்லி குழந்தையை பெத்தெடுத்தாளாம். இப்ப என்ன கஷ்டம்னா குழந்தை எங்க இருக்குன்னு தெரியல.
வெளியில இருட்டு, உள்ள இருட்டு, பிறந்த குழந்தையும் அட்டக்கரி. இப்ப எங்கேன்னு இவ தேடுவோ, கவலைப்படுறா. அதுவும் இந்த குழந்தை அழவும் மாட்டேங்கிறது. பொதுவா நம்ம சலச்சித்திரங்கள்லாம் பார்த்தா அப்பா வெளியில இப்படி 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 திரிஞ்சுட்டு இருப்பார், குழந்தை அழற சத்தம் கேட்கும், உடனே இவர் வாங்கின ஸ்வீட்டு பொட்டியை எல்லாருக்கிட்டையும் கொடுத்துருவார். இதானே பார்க்கணும். இது அழவே மாட்டேங்கிறது குழந்தை, எங்கேன்னு தேடி கண்டுபிடிப்பார். அப்ப தேவகி சொன்னாளாம், என் பிள்ளாய் என் குழந்தாய் உன்கிட்ட நான் சரணாகதி பண்றேன், நீ எங்கடா இருக்கே, காமிடா ஒன்னே நாளாம். அப்போ அந்த குழந்தை தன்னுடைய முப்பத்தி ரெண்டு பல்வரிசையின் வெளிச்சத்தால சிரிக்கும் போது எங்க அந்த குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சுதுன்னார். த்விஜ சந்திர சந்திரிகா மைக்ஷத. சுவாமி, பிறந்த குழந்தைக்கு முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்குமா? என்ன வளர்றேள்? ஆர்டினரி குழந்தைக்கு இருக்காது, எக்ஸ்ட்ரா ஆர்டினரி குழந்தைக்கு எக்ஸ்ட்ராவா ஏதாவது ஒன்று இருக்கணும் இல்லையா, அதுதான் முப்பத்தி ரெண்டு பல்லுன்னார். அந்த குழந்தை பிறந்துடுத்து. அதை சுகபிரம்மம் சொன்னார். தமத்புதம் பாலகமம்புஜீக்ஷணோ சதுர்புஜம் சங்ககதார்யுதார்யுதோ ஸ்ரீவத்சலக்ஷ்மம் கணசோபி கௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திரபயோதி சௌபகம் மகாரவைதூரிய கிரீட குண்டல த்விஷ பரிஷ்வக்த சஹஸ்ர குந்தளம் உத்தாம காஞ்சி கத கங்கணாதிபிர் விரோச்சமானம் வசுதேவமைக்ஷத. தமத்புதம் அத்புதம் பாலகம் பாலகம் குழந்தை. சம்ஸ்கிருதத்துல வடமொழியில பாலம் அப்படின்னு சொன்னா போறோம். கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே வினிவேஷயந்தம் வட்டஸ்ய பத்ரஸ்ய புட்டேஷயானம் பாலம் முகுந்தம். பாலம்னா சொன்னா போறோம். ஆனா சுகபிரம்மம் சொன்னார் தம் அத்புதம் பாலகம். எதுக்கு அந்த பின்னாடி ஒரு கம்? வடமொழி ஹிந்தியில கம்முனா குறைச்சல்னு அர்த்தம். ஆப் முஜே கம் தியே ஹே அப்படின்னா எனக்கு கம்மியா கொடுத்துருக்கேன்னு அர்த்தம். ஆனா சம்ஸ்கிருதத்துல எப்படின்னா க இருக்கு இல்லையா, அந்த அக்ஷரம் இருக்கு இல்லையா, அந்த அக்ஷரத்துக்கு மேல புள்ளி போட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு கம் அப்படின்னு பேர். ஆனா கம்முனா என்னன்னா தண்ணீர்னு அர்த்தம். ஸ்ரீபாஷ்யக்காரர் அப்படிதான் அர்த்தம் சொன்னார். கம் பிபதி இதி கபிஹி கப்யாச அப்படிங்கிற சப்தத்துக்கு அர்த்தம் சொன்னார். கக்கு மேல புள்ளி வச்சா கம், கம்னா தண்ணீர். கக்கு மேல புள்ளி வைக்காமல் பக்கத்துல ரெண்டு புள்ளி வச்சேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு கஹா அப்படின்னு பேரு. கஹானா பிரம்மா. ஒரு புள்ளி மேல வச்சா தண்ணீர், பக்கத்துல ரெண்டு புள்ளி வச்சா பிரம்மா. பிரம்மாக்கு ஒரே ஒரு புள்ளியில தான் அவருக்கு பொசிஷனே இருக்கு, எக்ஸ்ட்ரா ஒரு புள்ளியில. அதனால கஹா அப்படின்னா பிரம்மா, பாலஹானா குழந்தை, பாலஹா குழந்தை, கஹா பிரம்மா, பாலஹா கஹா எஸ்ய சஹா பாலகஹா. எந்த குழந்தையான பாலகா கஹாவான பிரம்மாவை ஈன்றெடுத்ததோ அந்த குழந்தைக்கு பாலகஹான்னு பேரான். சயனிக்கும் பெருமாளின் தொப்புள் கோடி கமல தொப்புள் கொடி மேல் பிரம்மன் அமர்ந்தபடி.
உலகத்தின் உயிர்களை படைத்தபடிய படைப்பினை திருமால் காத்தபடி, அண்டம் பகிரண்டம் அதை காக்கும் அவன் கோதண்டம் விண்ணையும் மண்ணுலக அளக்கும் ஔவா மனபாதம் ஹரி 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 என தினம் ஸ்மரி ஹரி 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 என தினம் ஸ்மரி. நான் வணங்கிடும் இறைவனோ சங்கு சக்கரதாரி, என் நெஞ்சில் பள்ளி கொண்டவன் ஸ்ரீரங்கநாயகன். சயனத்தை ஆதிசேஷன் மேலே திருவடி திருமகள் மடி மேலே பூலோக நாயகன் ஸ்ரீரங்கன் என் நெஞ்சில் பள்ளி கொண்டவன். அப்பேற்பட்ட பாலகா, அந்த குழந்தை கஹாவான பிரம்மாவை தன்னுடைய நாபி கமலத்துல தாங்கினபடியால் பாலகஹான்னர். தமத்புதம் பாலகம், எந்த குழந்தை பிரம்மனை ஈன்றெடுத்ததோ அந்த குழந்தையை கண்டாளாம் தேவகி. அதுல இருந்து என்ன தெரிஞ்சதுன்னர், தேவகி அம்மாவாகும் போது பாட்டியும் ஆயிட்டான்னு அர்த்தம். புரியுறதா? பிள்ளை Krishna, Krishna நாபியில பிரம்மா, பிள்ளைக்கு பிள்ளை பிறந்துடுத்தே, யாருக்காவது இது நடக்குமா? அம்மாவாகும் போது பாட்டியும் ஆயிடுறது. தமத்புதம் பாலகம் அம்புஜ ஈக்ஷணோ, தாமரை கண்ணன்னர். அந்த தாமரைக்கு அவ்வளவு அழகு சொல்றா. அதனால அம்புஜ ஈக்ஷணோ. பெருமாள் பிறக்கும் போது எத்தனை கைனா சதுர்புஜம், நாலு கை, சங்க சக்கர கதாபாணியா பகவான் பிறந்தார். சுவாமி, ஆனா நாங்க பொதுவா பார்க்கக்கூடிய Krishna உடைய படங்கள்ல எல்லாம் அவருக்கு ரெண்டு கை தானே இருக்கு. என் டி ராமராவுக்கு எவ்வளவு கை இருந்தது? என்ன பல பேர் என் டி ராமராவ்னா தான் Krishna ஞாபகத்துக்கு வருவார். அதனால ரெண்டு கை தானே இருந்தது. நிதிஷ் பரத்வாஜுக்கு ரெண்டு கண்ணு கை தானே இருந்தது. என்ன சுவாமி நீர் மாட்டுக்கு நாலு கைங்கிறீர்? நன்னா இதை கவனிங்கோ. பெருமாளுக்கு நாலு கை பிறக்கும் போது இது யாரும் மறுக்கவே முடியாது. ஏன்னா பாகவதத்துல இருக்கு சதுர்புஜம் சங்க கதாரியுதாரியுதம், நாலு கை. ஆனா தேவகி பின்னாடி பிரார்த்தனை பண்றா, ஐயோ எங்க அண்ணா வந்து உன்னை ஏதாவது பண்ணிட போறதான் குழந்தை, அந்த ரெண்டு கைய எங்க அண்ணா கம்சன் இருக்கிற வரைக்கும் மறைச்சுக்கோ சொல்றா அம்மா. என்ன சொன்னா, எங்க அண்ணா கம்சன் இருக்கிற வரைக்கும் பின்னாடி இருக்கிற ரெண்டு கையை மறைச்சு வச்சுக்கோ அப்படின்னா அதுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன, எங்க அண்ணா போனோடனே இன்னும் ரெண்டு கையை வச்சுக்கோன்னு அர்த்தம். இப்ப பெருமாளுக்கு ஹாரத்தி எடுக்கிறோம், டேய் ஹாரத்தி எடுக்கணும் ஃபேன் ஆஃப் பண்ணு அப்படின்னா அர்த்தம் என்ன, ஹாரத்தி எடுக்கணும் ஃபேன் ஆஃப் பண்ணு, முடிச்ச கையோட ஃபேனை ஆன் பண்ணுன்னு அர்த்தம். அண்ணா இருக்கிற வரைக்கும் ரெண்டு கையை மறைச்சு வச்சுக்கோனா போன உடனே வச்சுக்கோ. அதனால பிறக்கும்போது நாலு கை, தேவகி பிரார்த்தனை பண்ணபடியால் ரெண்டு கை, கம்சவதமானவனு நாலு கை. என்ன சுவாமி புதுசு புதுசா என்னமோ சொல்றீர், அப்புறம் நாலு கைங்கிறீர். ஆமா, பகவத்கீதை சொல்லும் போது பகவானுக்கு நாலு கை. எப்படி சொல்றீர்? பதினோராவது அத்தியாயம் விஸ்வரூபாத்தியாயம்னு பேர். பெருமாள் தன்னுடைய ஆச்சரியமான விஸ்வரூபத்தை காமிக்கும் போது அர்ஜுனன், கிச்சு என் பக்கத்துல இருந்தியே, நீ இவ்வளோ பெரியவன் ஆயிட்டியேடா, வேணாம் எனக்கு பயமா இருக்கு இதை பார்க்கறதுக்கு, எனக்கு பயமா இருக்கு, நீ கீழே வா. கீழே வரும்போது என் பக்கத்துல எப்பவுமே நாலு கை Krishna னா இருப்பியே அந்த மாதிரி வா, ஸ்வேனைவ ரூபேண சதுர்புஜேனன்னு பகவத்கீதா வாக்கியம். அதுக்கு ஸ்ரீபாஷ்யக்காரர் ராமானுஜர் பாஷ்யம் பண்ணும்போது சொல்றார், கம்சவதமானவன பகவானுக்கு நாலு கை. அதனால பிறக்கும் போது நாலு கையாம். தமத்புதம் பாலுகம் பாலகமம்புஜீக்ஷணோம் சதுர்புஜம் சங்ககதார்யுதார்யுதோ ஸ்ரீவத்சலக்ஷ்மம் கணசோபி கௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திரபயோதி சௌபகம். குழந்தை பிறக்கும் போதே ஸ்ரீவத்சலக்ஷ்மம் மார்புல மகாலட்சுமியோட பிறந்துதான். புள்ள பிறக்கும் போது பாட்டி ஆயிட்டாளா, புள்ள பிறக்கும் போது மாமியாரும் ஆயிட்டா. ஏன்னா மகாலட்சுமி இருக்கா இல்லையா. ஸ்ரீவத்சலக்ஷ்மம் கணசோபி கௌஸ்துபம், கௌஸ்துபம்னு ஒரு மணி. எந்த அவதாரத்துல நேற்று சொன்னேன்? ரொம்ப கேள்வி சுவாமி, நீ இது மாதிரி கேள்வி கேட்டா நாளைக்கு வருவோமோ மாட்டோமோ? ஆ ஆ கூர்மாவதாரம் பார்க்கடலை கடையும் போது மூணு மணிகள் சொன்னேன். கௌஸ்துபமணி, சூடாமணி, சிந்தாமணி. இல்லை சுவாமி, எங்காவது பக்கத்தாவது மாமி பேர் கூட சூடாமணி, அதுதான் மணிக்கு வச்சிருக்காளுன்னா மணி பேரை மாமி வச்சுருக்கா. அதனால கௌஸ்துபம் அப்படிங்கிற மணி பகவானுடைய மார்பில் இருக்கா. பிறக்கும் போது பகவானுடைய மார்பில் கௌஸ்துபமா, இங்க மகாலட்சுமியா. எதுக்கு மகாலட்சுமி பக்கத்துல கௌஸ்துபம்னா, மகாலட்சுமிக்கு கொஞ்சம் நீங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும். அதனால அவ பார்த்தா அவ வந்து அப்பப்போ அலங்காரம் பண்ணிப்பா இல்லையா, பக்கத்துல மணி வச்சுட்டா அது கண்ணாடி அற மாதிரி அப்பப்போ பார்த்துக்கிறதுக்கு நல்லா இருக்கும். வெங்கடாத்வரி கவின்னு ஒருத்தர் கவி சொன்னார், மகாலட்சுமி திரும்பி அந்த மணியை பார்ப்பலாம், அவளுடைய பிம்பங்கள் நிறைய இடத்துல தெரியுமா. ஐயோ நம்ம திரும்புறதுக்குள்ள எத்தனை பெண்களை மார்பில் வச்சுட்டார் பாரும் பாரான். இப்போ பகவான் இல்லடி நீ பார்க்கறதுனால நீயே பல இடத்துல தெரியிறேன்னு சொல்றாப்புல ஒரு ஸ்லோகம் அந்த காலத்துல எழுதினார் வெங்கடாத்வரி கவி. அதனால ஸ்ரீவத்சலக்ஷ்மம் கணசோபி கௌஸ்துபம் பீதாம்பரம், பிறக்கும் போது ட்ரெஸ்ஸோட பிறந்திருக்கார், பட்டோட பிறந்திருக்கார். பீதாம்பரம் எல்லோ கலர் பட்டு. சுவாமி அவர் என்ன நிறம்னார்? கருப்புன்னார். என்ன நிறம் பட்டுன்னார்? எல்லோன்னார். பார்க்குறவா கண்ணுக்கு என்ன ஆகும்னார். நம்ம போட்டுண்டா பார்க்குறவா கண்ணு துடிக்கும். ஆனா பெருமாளுக்கு எதை போட்டாலும் அழகா இருக்கும். தமிழ்ல சொல்லுவா, தங்க குடத்துக்கு பொட்டென்ன சந்தனம் என்னன்னு சொல்லுவா. தங்க குடத்துல நீங்க பொட்டு வச்சாலும் சந்தனம் வச்சாலும் நல்லா தான் இருக்கும். Krishna ருக்கு நீங்க எதை வேணாலும் போடுங்க, அழகாதான் இருக்கும். பீதாம்பரம் சாந்திர பயோதி சௌபகம் மகார்ஹ வைதூரிய கிரீட குண்டல, கிரீடத்தோட பகவான் பிறந்திருக்கார்.
மகாரவைதூரிய கிரீட குண்டலத்விஷா பரிஷ்வக்த சஹஸ்திர குந்தளம் உத்தாம காஞ்சி. இடுப்புல போட்டுட்டு இருக்கிற அந்த வேஷ்டி கீழே விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உத்தாம காஞ்சி ஒட்டியானத்தோட பகவான் பிறந்திருக்காராம். உத்தாம காஞ்சி கத கங்கணாதிபீர் விரோச்சமானம் வசுதேவமைக்ஷத. வசுதேவர் கண்ணால இந்த ஆச்சரியத்தை பார்க்கறாராம். முப்பத்தி ரெண்டு பல்லு, நாலு கை, சங்கு சக்கரம், திருமுகத்துல மின்றது, மார்பில மகாலட்சுமி, நாபியில பிரம்மா, என்ன நடக்கிறதுனே அவருக்கு ஒண்ணுமே புரியல. அதுவும் பாலகம்னு சொன்னா சம்ஸ்கிருதத்துல ஓர் அர்த்தம் பிரம்மாவை ஈண்டெடுத்தவர், இன்னொரு அர்த்தம் என்னன்னா ரொம்ப சின்னதா இருக்கிறவர். பாலம்னா சின்ன குழந்தை, பாலகம்னா ரொம்ப சின்ன குழந்தை, கன்யானா சின்ன பொண்ணு, கன்யகா அப்படின்னா ரொம்ப சின்ன பொண்ணு. அதனாலதான் அந்த காலத்துல கன்யகா தானம்னு பேர். போக போக காவை எடுத்துட்டா, அதனால கன்யாதானம். ஏன்னா அந்த வயசுல தான் கல்யாணம் ஆக ஆரம்பிச்சது. இப்போ நிஜம் கல்யாணத்துக்கும் சஷ்டத்தை பூர்த்திக்கும் ரொம்ப நாள் வித்தியாசம் இருக்குது. யாவையும் எடுத்துட வேண்டியதுதான், கந்தானம் அப்படின்னு வைக்க வேண்டியதுதான், யாவெல்லாம் எடுத்துட வேண்டியதுதான். அதனால அப்பேற்பட்ட அந்த குழந்தை அல்பார்த்தே கஃப் பிரத்யயா, கங்கிற பிரத்யம் எப்போ போடுவான்னா போன குழந்தையை விட சின்ன குழந்தையா இருந்ததானே. சின்ன குழந்தை எவ்வளவுன்னர் கை அளவு தான் பகவான் இருக்காராம். சின்ன திருமுகம், சின்ன கழுத்து, சின்ன மார்பு, சின்ன இடுப்பு, சின்ன ரெண்டு தொடை, சின்ன ரெண்டு கால், அதுல ஒரு பட்டு வஸ்திரம், பின்னாடி குட்டி சக்கரம், குட்டி சங்கு, அதை விட அழகு லோகத்துல இன்னேன்னார். அப்பேற்பட்ட Krishna ரை வரவேற்தா மதுரா நகரத்துல. ஸ்வாகதம் Krishna சரணாகதம் Krishna, ஸ்வாகதம் Krishna சரணாகதம் Krishna, மதுர புரிசதன மிருதுவதன மதுசூதன ஸ்வாகதம் Krishna சரணாகதம் Krishna. போகதாத்திர சுலப சுபுஷ்பகந்த களப கஸ்தூரி திலக மகிப மம காந்தனந்த கோபகந்த ஸ்வாகதம் Krishna சரணாகதம் Krishna. இவர் பிறந்தபோது என்ன ஆச்சுன்னார், அப்பா அம்மா காலில் இருந்த அந்த சங்கிலி பட்டால் பட்டால்னு உடஞ்சுதுன்னார். அதுலேருந்து என்ன தெரியுதுன்னார், அப்பா அம்மா காலிலிருந்து சங்கிலி சங்கிலியை உடைத்து எரிந்தவனுக்கு நம்ம கர்மாங்கிற சங்கிலியையும் உடைக்க தெரியும். யாரெல்லாம் இந்த பாகத்தை கேட்கிறாளோ நிச்சயமா இந்த ஜன்மத்துல மோட்சம் போவான்னு சொல்றா. அப்பேற்பட்ட பகவான் பிறந்தார். பிறந்த குழந்தையை பார்த்து வசுதேவர் சொல்றார், அப்பா எனக்கு நீ வந்து எப்பேற்பட்ட வரதாத்தாவா பிறந்திருக்க. அகில லோக பிதுஸ்தவ புத்திரதாம் அகமயாச்ச மனன்ய மனோரத வரத வாஞ்சிததான திருதே விரதே துவைததேவ அயந்தியமபச்யத. அப்போ அந்த வசுதேவர் நினைச்சாராம், மனசால நினைச்சாராம், எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, பத்தாயிரம் பசுக்களை தானம் பண்ணணும்னு நான் வேண்டின்னு இருக்கேன், பண்றேன்னு சொன்னாராம். இப்ப பகவான் சொன்னாராம், அப்பா நீங்க எந்திருக்க கையை கூப்பி நிக்கலாமாப்பான்னு சொன்ன உடனே அப்பா கேட்டாராம், குழந்தாய் நான் இப்ப என்ன செய்வதுன்னு கேட்டாராம். அப்பா என்னை கொண்டு பக்கத்து ஊர்ல விட்டுடுன்னு சொல்லித்தாம்.
குழந்தையத்தான் ஒரு பழக்கூடையில எடுத்துன்னு போனார். ஏன் பழக்கூடையில எடுத்துன்னு போனோம்னா தேவகிக்கு அதுதான் இருந்தது, வச்சுன்னு போனா. நீங்க இத்திஹாச புராணங்கள்லாம் இப்ப இத்திஹாசம் பாரத இத்திஹாசம் கேள்விப்படும் போது சத்ரபதி சிவாஜி அப்படின்னு ஒரு மன்னன், அதான் மகாராஷ்டிர மாநிலத்தில் இருந்த ஒரு மன்னன். அந்த மன்னன் அவுரங்கசீப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துருஷ்க மன்னனால் பிடிக்கப்பட்டான். அவர் ஜெயிலேருந்து தப்பி போனார். எப்படின்னா அவருக்கு வரக்கூடிய பழக்கூடக்குள்ள உக்காந்துட்டு வெளில போயிட்டார். அவருக்கு எப்படி சுவாமி இந்த ஐடியா வந்ததுன்னார். சின்ன வயசுல BhagavataSaptaham கேட்டிருக்கார். Krishna எப்படி பழக்கூடையில் தப்பி சென்றாரோ அவருக்கும் அந்த ஐடியா வந்துருச்சு. பழக்கூடையில வச்சுண்டு வெளில சுமந்துன்னு போறார். மழை கொட்டுறது. வசுதேவருக்கு பாவம் குழந்தை எங்க வச்சுக்கிறது, இங்க வச்சுட்டாலும் ஈரமாயிடும், அங்க வச்சுட்டாலும் ஈரமாயிடும், கீழே நடந்து வரக்கூடிய வயசும் இல்லை, எப்படியோ வச்சுட்டு வெளில போகணும்னு போனார். மழை கொட்டுறது, ஒரு துளி அவர் மேல கொட்டலை. அவர் ஆச்சரியப்பட்டு போறார், என்னய்யா இது எல்லா இடத்துலையும் கொட்டுறது, நம்ம மேல ஒரு டிராப் இல்லை, நம்ம குழந்தை குழந்தை மேலேயும் எதுவும் இல்லையே அப்படின்னு மேல பார்த்தா ஆயிரம் பனாமண்டலங்களோடு ஆதிசேஷன். பயத்துல தலையை கீழே குனிஞ்சுட்டார். யோசிச்சு பாருங்களேன், நம்ம தலைக்கு மேல ஆயிரம் பனாமண்டலங்களோட ஒரு பெரிய பாம்பு இருக்குன்னு வச்சுக்கோ, பயந்துட்டார். இப்ப மழை தண்ணி முழுக்க ஆதிசேஷன் என்கின்ற கொடை மேல வந்திருக்கணும். ஆனா ஆதிசேஷன் ஆச்சரியப்பட்டார், தம் மேல ஒரு துளி விழல. அவர் மேல எட்டி பார்த்தா கருடன் அது மேல பறந்துட்டு இருக்காராம். கருடேன யாந்திம். ஏன்னு கேட்டார், பகவானுக்கு கைங்கரியம் செய்ய பாகவதோத்தமனான ஆதிசேஷன் இருக்கார். பாகவதோத்தமனான ஆதிசேஷனுக்கு கொடை பிடிக்கணுங்கிறதுக்காக கருடாழ்வான் பறந்துட்டு இருக்காராம். கீழே பார்க்கிறேன்னார், எப்படி இருக்குன்னார். கீழே பூமி தேவி, பூமி தேவிக்கு மேல வசுதேவர், வசுதேவர் த சிரசுக்கு மேல வாசுதேவனான கண்ணன், கண்ணனுக்கு கொடை ஆதிசேஷன், ஆதிசேஷனுக்கு மேல கருடன். அதனால கருடன், ஆதிசேஷன், கண்ணன், வசுதேவர், பூமி. இதுக்கு என்ன பேருன்னார், பாகவதம் சாண்ட்விச் அப்படின்னு பேர் இதுக்கு. இந்த சாண்ட்விச்சில் என்ன பண்றேள், மேலே ஒரு ரொட்டி துண்டு, கீழே ஒரு ரொட்டி துண்டு, இங்கே ஒரு வெள்ளரிக்காய், இங்கே ஒரு வெள்ளரிக்காய், நடுவில் இந்த சட்னி அரைக்கிறதுன்னு ஒரு வழக்கம் உண்டு, கொத்தமல்லி அது இதெல்லாம் போட்டு அரைச்சி, இதுக்கு பூரணம்னு பேர். பொதுவாக நீங்கள் இந்த கொழக்கட்டைக்கு நடுவில் வைக்கிற இல்லையா, பூரணம்னு பேர். பகவானுக்கும் பூரணம்னா சாஸ்திரத்தை பேர்.